சகோதர சகோதரி இந்து மக்களே, வணக்கம். ஒருவன் ஒருத்தியோடு, ஒருத்தி ஒருவனோடு மட்டும் வாழும் மக்களின் இந்து தாய் மதத்தை விட்டு போகாதே சகோதர சகோதரி இந்துக்களே. இந்துக்கள் கோவிலை கட்டினால் தொழுதால் இகழ்வார்கள். இந்து மத மக்களை பாவிகள் என்பார்கள். இந்து இறைவன்களை சாத்தான்கள் என்பார்கள். இந்து என்றால் மூஞ்சிலே குத்துங்கள் என்பார்கள். காதலித்த பெண்களை வெளிநாட்டில் விற்பார்கள். இவர்கள் பல மனைவிகளுடன், பல கணவன்களுடன், மேலும் பல பெண்களுடன், பல ஆண்களுடன் வாழும் அந்நிய மக்களின் மதங்களைச் சேர்ந்தவர்கள். இவர்களிடமிருந்து இந்துக்களை மீட்க காக்க சகோதர சகோதர இந்துக்களே ஒருங்கிணைவோம் பிஜேபியுடன். சகோதர சகோதரி இந்துக்களே, நன்றி, வணக்கம்.